என் நேரம் இதோ வந்துச்சுல ஃபோனு.
ஹலோ, என்ன ஆச்சு?
என்னம்மா என்ன என்னாச்சு?
வேலை என்னடா ஆச்சு? அதுக்கு தானே இன்டர்வியூக்கு போன.
வேலை கிடைக்கலம்மா.
என்னடா ஒரு இன்டர்வியூ கூட நீ ஒழுங்கா அட்டன் பண்ண மாட்டேன்ற?
நான் என்னம்மா பண்ணுறது, வேலை கிடைக்கல.
ஆ, ஒழுங்கா ஒரு இன்டர்வியூ கூட அட்டன் பண்ண தெரியல.
எனக்கு ஒன்றும் தெரியாது, ஃபோனை வை.
என்ன தளபதி ஒரு மாதிரி இருக்கீங்க? என்னன்னு சொல்லுங்க தளபதி.
வேலை இல்லை.
அட, இங்கே எவனுக்கு தான் வேலை இருக்குது? ஊரில் பாதி பேர் வெட்டியாக தான் இருக்காங்க.
வேலை தேட தான் முடியும், போய் பிடுங்கவா முடியும் வேலை தான்னு.
என்ன படிச்சிருக்கீங்க?
டென்த்து
டிகிரி ஏதாவது?
விஸ்காம் சர்டிஃபிகேட் தான் இருக்குது.
அதான் ஒரு கோர்ஸ் படிச்சிருக்கீங்களே, அப்புறம் என்ன?
அதை வச்சு ஒரு ஊறுகாய் கூட போட முடியாது.
அப்போ அந்த கோர்ஸ் படித்தது வேஸ்ட்டா? அப்புறம் ஏன் படிச்சிங்க?
படிக்கும்போது ஒரு மைண்ட் செட் இருந்தது, படிப்பு முடித்த உடனே ஒரு மைண்ட் செட்டே மாறி போச்சு.
அப்போ அந்த கோர்ஸை விருப்பப்பட்டு படிக்கல.
ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்தது, இப்போ அப்படியே போயிடுச்சு.
அப்போ அந்த கோர்ஸ் படித்தா சினிமாவை தவிர வேறு எந்த வேலையும் கிடைக்காதா?
விஸ்காம்னா வெறும் சினிமா மட்டும் இல்லை, ஃபோட்டோ எடிட்டிங்கு, வீடியோ எடிட்டிங்கு எவ்வளவோ இருக்குது.
அப்புறம் என்ன, கிடைக்கிற வேலைக்கு போகிறது தானே?
போனேன், கிடைக்கிற எல்லா வேலைக்கும் போனேன். நம்பிக்கை துரோகம் அதிகமாக இருந்தது, அதான் வந்துட்டேன்.
தளபதி, இந்த உலகம் ரொம்ப மோசமானது. உனக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டா? ஒருத்தனுக்கு பத்து வருஷமாக கண்ணு தெரில. திடீர்னு ஒரு நாள் அவனுக்கு கண்ணு தெரியும். அவன் முதல்ல தூக்கி போட்டதே அவனை பத்து வருஷமாக காப்பாற்றின குச்சியை தான்.
ஆனால்
இந்த உலகமும் அப்படி தான்.
ஆமாம் இல்லை,
சரி தளபதி, உன் கூட உக்காந்தது டைம் போகிறதே தெரில, நான் கிளம்புறேன்.
பாய்.
ஆனால் ஒன்று, கஷ்டமோ பிரச்சனையோ எது வந்தாலும் நன்மைக்கேன்னு சொல்லி விட்றணும். கஷ்டம் எல்லாருக்குமே வருது, ஆனால் நமக்கு கம்மியாக வருது, அவ்வளோதான். சரி, உங்கள் பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே.
சஞ்சய். உங்கள் பேர்?
என் பேர் சந்தோஷ். பாய்.
ஹலோ சஞ்சயா?
ஆமாம், நீங்கள் யார்?
பல்லாவரத்துலேருந்து பேசுகிறேன். உங்கள் அம்மாவுக்கு ஃபிக்ஸ் வந்துடுச்சு. நீங்கள் வந்து பல்லாவரம் வந்து கூட்டிகிட்டு போக முடியுமா?
அண்ணா காசு இல்லையாண்ணா.
ஏன்பா ஏதாவது அரேஞ்ச் பண்ணிட்டு சீக்கிரம் பல்லாவரம் வாப்பா.
சரிண்ணா.
ஹலோ, யாரு
அண்ணா இப்போ அம்மாவுக்கு ஃபிக்ஸுன்னு ஃபோன் பண்ணிங்களாண்ணா.
சொல்லுப்பா.
அண்ணா எங்கண்ணா வரணும்?
பல்லாவரம் பார்வதி ஹாஸ்பிட்டல் வந்துருப்பா.
சரிண்ணா. டேய் மச்சான், ஒரு அர்ஜென்ட்ரா, ஒரு நூறுரூவா இருந்தால் குட்றா.
சேர்றா மச்சான், இப்போதைக்கு என்கிட்ட இல்லை.
ஹலோ செல்லம்,
மா, உனக்கு ஒன்றும் இல்லைல்லம்மா?
சொல்லுடா செல்லம். எனக்கு ஒன்றும் இல்லைடா கண், நான் நல்லா இருக்கேன்.
லவ் யூமா.
ஏய் அழுகாதடா, எனக்கு ஒன்றும் இல்லை.
நான் அங்கே தாம்மா வந்துக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு ஒன்றும் இல்லைடா கண், நான் நல்லா இருக்கேன். அதான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவேன்.
மா மா
எதுக்கு அழுகுற? நான் நல்லா தானே இருக்கேன். ஒன்றும் எனக்கு இல்லை, நான் நல்லாவே ஆயிட்டேன். நான் வீட்டுக்கு வரப்போகிறேன்.
மா
நல்ல வேலைடா கண்ணே, நான் ஓரமாக போனேன், தப்பிச்சுக்கிட்டேன். நடுவில் போயிருந்தா இந்நேரம் என்னை பார்த்துருக்க முடியாதுடா.
அப்படிலாம் சொல்லாதம்மா.
சரி விடுடா கண்ணு, எல்லாமே நன்மைக்கே, நடந்தவையெல்லாம் நன்மைக்கே.